இந்த கேரண்டிகளை தருவீர்களா பிரதமர் மோடி அவர்களே? ஸ்டாலின் கடும் விமர்சனம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இடஒதுக்கீடுக்கான உச்சவரம்பு நீடிக்கப்படும் என கேரண்டி தர முடியுமா? தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு, ஒருபோதும் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் திணிக்கப்படாது என வாக்குறுதி அளிக்க முடியுமா? மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றம், கல்விக் கடன்கள் ரத்து என கேரண்டி அளிக்க முடியுமா? அமலாக்கத்துறை, வருமானத்துறை, சிபிஐ ஆகியவற்றை சுதந்திரமாக செயல்படும் என பிரதமர் கேரண்டி தருவாரா? மாநிலங்களை வஞ்சிக்காத நியாயமான நிதி பகிர்வு தருவேன் என பிரதமர் மோடி கேரண்டி அளிப்பாரா? இல்லையென்றால் உங்கள் கேரண்டி என்பது ஊழல் கறை படிந்தவர்களுக்கு காவி கறை பூசும் மேட் இன் பிஜேபி வாஷிங் மிஷினுக்கு மட்டுமே என்பதை மீண்டும் ஒரு முறை அம்பலமாகும். இந்த கேரண்டிகளை தருவீர்களா பிரதமர் மோடி அவர்களே? பருவ காலத்தில் பறவைகள் சரணாலயத்துக்கு வருவது போல தேர்தல் காலங்களில் தமிழ்நாட்டில் வட்டமடிக்கும் பிரதமர் மோடி என முதல்வர் ஸ்டாலின் பதிவு. பிரதமர் மோடிக்கு எதிரான முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோட இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.